Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டினை விட மோசமானவர் என்று அமெரிக்க ஐரோப்பிய நிபுணர்களினுடைய கருத்தாக்க கட்டுரைகள் வெளியாகி இருக்கின்றன. உலகத்தின் நீதியை புறந்தள்ளி அதிகார மமதையில் டொனால்ட் ட்ரம்ப் நடந்து கொண்டு இருப்பதானது இறுதியில் உலக அரங்கில் நீதியற்ற பலமுள்ளது மட்டும் வாழுகின்ற காட்டு தர்பாரையே உருவாக்கப் போகின்றது என்று டென்மார்க்கினுடைய சர்வதேச அரசியல் விவகார நிபுணர் ஊல வேவர் மற்றும் அமெரிக்க நிபுணர்கள் இணைந்த ஒரு கருத்து வெளியாகி இருக்கின்றது. இப்போது டொனால்ட் ட்ரம்ப் சென்று கொண்டிருக்கின்ற பாதை ஆனது நிலைமையை மிக மிக மோசமாக மாற்றி இருக்கின்றது என்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அமைச்சர்கள் குழு நேற்று திங்கள் காலை அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்காலம் என்ன என்பது குறித்து பேசிய பொழுது காட்டு தர்பார் ஒன்றுதான் வரப்போகின்றது என்கின்ற கவலையை பகிர்ந்து கொண்டு இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ரஷ்யாவும் சீனாவும் அமெரிக்க அதிபரனுடைய இந்த செயலை பார்த்து சிரிப்பாய் சிரிக்கின்றன. சேம் சைட் கோல் போடுகின்ற நிலையில் மேற்கு நாடுகள் இருப்பதன் அடையாளம் இதுவாகும். ட்ரம்ப் என்கின்ற காளையை கட்ட முடியாமல் தவிக்கின்றார்கள் ஐரோப்பியர்கள். இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் எழுதப்பட்ட ஒழுங்கு முற்றிலும் அழிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அமெரிக்கர்களுடைய புராண கதையையும் அதிகாரத்தையும் கேட்டு உலகத்தின் காதுகள் செவிடுபட்டு கொண்டிருக்கின்றன. கடைசி ட்ரம்பினுடைய நடவடிக்கை அமெரிக்காவிற்கே கடும் தண்டனையாக அமைந்து நிராகரிக்கப்படக்கூடிய அபாயத்தை நோக்கி அமெரிக்காவை கொண்டு செல்வது எதிரிகள் அல்ல, அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் தான் என்றும் கூறுகின்றார்கள். உலக ஒழுங்கை ஒருதலை பட்சமாக டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி செய்ய முயற்சி எடுக்கின்றார். அது பற்றி சர்வதேச நிறுவனங்களாகிய ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம், உலக சுகாதார ஸ்தாபனம், பாரிஸ் பருவநிலை மாநாடு உள்ளிட்ட அனைத்தையும் நிராகரித்து தான் எடுத்ததே முடிவு என்கின்ற நிலைக்கு ஒரு தனிநபர் சென்று கொண்டு இருப்பதுதான் இந்த காட்டு தர்பாருக்கான அடையாளமாக இருக்கின்றது. கிரீன்லாந்து தனக்கு சொந்தம், கனடாவை இணைக்கப் போகின்றேன், பனாமா கால்வாய் நமக்கு சொந்தம், மெக்சிகோ குடா இனிமேல் அமெரிக்கா குடா என்று பெயர் மாறும். இப்படி தான் நினைத்தது ஒன்றே எல்லாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு அரசியல் ஞானமோ வரலாற்று ஞானமோ சமுதாய ஞானமோ இல்லாத டொனால்ட் ட்ரம்ப் தான் தோன்றித்தனமாக நடக்கின்ற இந்த விவகாரங்கள் கடைசியில் முட்டி மோதக்கூடிய ஒரு ஆபத்தான நிலையையே உருவாக்கும். சர்வதேச நிறுவனங்கள் அச்சத்தில் உறைந்து போய் இருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கோ உலகத்தில் இதுவரை இல்லாத புதுமைகள் எதையும் செய்யவில்லை. இருப்பதின் மீது தீமூட்டும் வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்களே அல்லாமல் அவர்களுக்கு எந்த புதுமையும் தெரியாது என்பது கருத்தாகும். ஏற்கனவே அமெரிக்கா சர்வதேச நீதியையும் ஒழுங்கமைப்பையும் தனக்கு வசதியாகவே பாவித்து வந்திருக்கின்றது. தான் செய்கின்ற பொழுது அதற்கு வீட்டோ அதிகாரத்தை பாவித்து தடுத்தும் தான் செய்யாத விடயங்களில் மற்றவர்களை சர்வதேச நீதி என்ற நிலையில் தண்டித்தும் வந்திருக்கின்றது. அந்த நிலையில் இப்பொழுது ஒருதலை பட்சமாக உலக ஒழுங்கை மாற்றி இருக்கின்றது என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இதுவரை இருக்கின்ற லிபரல் உலகத்தை பிழையான அளவுகோல்களினால் இவர்கள் அளக்கின்றார்கள். ஒருவர் மற்றவருக்கு, மற்றவர் ஒருவருக்கு என்கின்ற இந்த லிபரல் கோட்பாட்டில் தான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக இப்பொழுது எல்லாவற்றையும் நாசமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். 8 வருடங்களின் முன்னரே சர்வதேச லிபரல் ஒழுங்கை சீனாவும் இஸ்லாமிய நாடுகளும் சீரழிக்க ஆரம்பித்து விட்டன. இப்பொழுது அதே லிபரல் கோட்பாடுகள் டொனால்ட் ட்ரம்பினால் உள்ளக தாக்குதலை சந்தித்திருக்கின்றன. பிரிக்ஸ் வெளியேற்றத்தின் மூலமாக பிரிட்டன் முதலாவது உடைவை ஏற்படுத்தியது என்றும் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இப்பொழுது அந்த இடத்திற்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ஓர் அடிப்படைவாதி. அவர் மென்போக்குடைய நாடுகளை அடிபணிய வைத்து அவர்களுடைய நிலங்களை சூறையாட முற்படுகின்றார். இதற்கு உதாரணம் டென்மார்க் என்கின்ற மென்போக்கான நாட்டிடம் இருந்து கிரீன்லாந்து என்கின்ற தீவை கைப்பற்றுவதற்கு முயற்சி எடுக்கின்றார். எனவே சாதாரணமாக மனிதத்தன்மையாக மென்போக்காக நடப்பவர்களை மதிக்க தவறி அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்களுடன் நட்பாக இருப்பதற்கான ஒரு தவறான கொள்கையை அவர் கடைபிடிக்கின்றார் என்பதும் இங்கு குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின், சீனா அதிபர், அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த மூவருக்கும் இடையே இன்றிருக்கும் நிலையில் வேறுபாடுகள் எதுவும் இல்லை என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். ரஷ்ய அதிபரனுடைய உக்ரைன் ஆக்கிரமிப்பு போர், சீனாவினுடைய வர இருக்கின்ற தைவான் கொள்கை, அதுபோல டொனால்ட் ட்ரம்பினுடைய கிரீன்லாந்து கொள்கையும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இதற்குள் ரஷ்யாவையும் சீனாவையும் விமர்சிக்க அமெரிக்காவிடம் எதுவும் கிடையாது. சர்வதேச சட்ட ஒழுங்கமைப்பிற்கும் முரணாக இவர்கள் செயற்படுகின்றார்கள். இதற்குள் இவர்களுக்குள் ஒரு நிலத்தடி இணக்கமும் இருக்கின்றதா என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டவில்லை. அமெரிக்காவினுடைய கதைகளை பார்த்து புட்டின் தனது செயல் சரியானது என்று ரஷ்ய மக்களிடையே நியாயப்படுத்துவதற்கு வழி பிறந்திருக்கின்றது. இரண்டாவது உலக யுத்தத்தின் பின்னர் அமெரிக்கா, ஐரோப்பா இரண்டும் வரியற்ற பொருளாதாரத்தை கடைபிடித்து கம்யூனிசத்தை வீழ்த்துவதற்கு பாடுபட்டன. இப்பொழுது ஐரோப்பா மீது விதிக்கப்படுகின்ற கடுமையான வரிகள் மறுபடியும் கம்யூனிசத்துக்கு வெற்றியை வழங்கப் போவதாக அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த விவகாரத்தை எல்லாம் வரலாறு தெரியாத டொனால்ட் ட்ரம்பும் ஈலோன் மஸ்கும் விளங்குவதற்கு தயாராக இல்லை. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையத்தினுடைய தலைவர் அன்டோனியோ கோஸ்ட்ரா, ஐரோப்பா இதில் பின்வாங்க முடியாது, ஐரோப்பா தன்னுடைய ஆள்புலம், பொருளாதாரம், தமது மக்களினுடைய நல வாழ்வு ஆகியவற்றை விட்டு கொடுத்து வாழ முடியாது, அமெரிக்காவிற்கு எதிராக இதை காப்பாற்ற வேண்டியது அவசியம். டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதை வெற்றி போல முதலில் தெரியலாம், ஆனால் அது வெற்றி பாதை அல்ல என்பதும் அத்திவாரத்துடன் இடிந்து விழப்போகின்ற ஒரு விடயம் என்பதை மறந்துவிடக் கூடாது என்று கூறினார். அதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையை டொனால்ட் ட்ரம்பினால் முற்றுமுழுதாக சரித்துவிட முடியாது. அது பலமான அடி வாங்கினாலும் கூட அதை ஆதாரமாக வைத்து டொனால்ட் ட்ரம்பினுடைய வெற்றியை தடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய வெற்றியில் மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலையில் ஐரோப்பா இல்லை என்பது டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்திருக்கின்ற முதல் பெரும் தோல்வியாகவும் இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.